வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஓம் ஸ்ரீ மகாகணபதி நமஹ. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ. ஓம் ஸ்ரீ நவக்கிரக தேவதாபியோ நமஹ. இன்று 3 அக்டோபர் 2016 திங்கட்கிழமை, புரட்டாசி மாதம் 17ஆம் நாள். இன்றைய ராசி பலன். மேஷராசி அன்பர்களே, இன்று சுகாதிபதி சந்திரன் தன சப்தமாதிபதி சுக்கிரனுடன் 7ஆம் ஸ்தானத்திலிருந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறார். அஷ்டமத்து சனி நடந்தாலும் ராசிநாதன் செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். இன்னைக்கு உங்களுக்கு மிக மிக அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன் சுக்கிரன். அதிர்ஷ்டமான எண்கள் 2, 6. ரிஷபராசி அன்பர்களே, இன்று தைரியாதிபதி சந்திரன் 6வது ஸ்தானத்தில் ராசிநாதன் சுக்கிரனோட இணைந்து இருக்கிறாரு. ராசியை சனி பார்க்கிறார். அதே வேளையில் ராசியை குரு பார்ப்பதன் மூலம் நீங்கள் எடுத்த முயற்சிகளில் நல்ல வெற்றி கிடைப்பதற்கான ஒரு சூழல் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சுக்கிரன் குரு. அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6. மிதுன ராசி அன்பர்களே, இன்னைக்கு நீங்க கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு ஒரு சுமூகமான முடிவு கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த கசப்புணர்வுகள் மாறும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் புதன் சுக்கிரன். அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6. கடகராசி அன்பர்களே, இன்று சொத்து மனை வீடு சம்பந்தமான பிரச்சனைகளில் இருந்து வந்த இழுபறி மாறும். நீண்ட நாட்களாக கிடப்பில் போடப்பட்டிருந்த காரியங்களை இன்று செய்து முடிப்பீர்கள். வராமல் இருந்த கடன் வசூலாகும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன் சுக்கிரன். அதிர்ஷ்டமான எண்கள் 2, 6. சிம்மராசி அன்பர்களே, இன்னைக்கு உங்களுக்கு தைரியம் அதிகரிக்கும். குடும்பத்தில் கலகலப்பு மகிழ்ச்சி இருக்கும். சுபகாரியங்களில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன் குரு சுக்கிரன். அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 6. கன்னிராசி அன்பர்களே, இன்னைக்கு நீண்ட நாட்களாக இழுந்து வந்த பிரச்சனைகளில் ஒரு நல்ல சுமூகமான முடிவு ஏற்படும். குடும்பத்தில் கலகலப்பு, மகிழ்ச்சி அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்களுடன் இருந்து வந்த கசப்புணர்வுகள் மாறும். தாயார் தாய்வழி உறவினர்கள் மூலம் நன்மைகள் கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் 5, 6. அதிர்ஷ்டமான ஹோரைகள் புதன், சுக்கிரன். அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6. துளாராசி அன்பர்களே, இன்னைக்கு தொழில் ஸ்தானாதிபதி சந்திரன் உங்க ராசியிலேயே சஞ்சாரம் செய்கிறார். தொழிலில் இருந்து வந்த தங்குதடைகள் அனைத்தும் நீங்கும். பங்குதாரர்களுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். நீண்ட நாட்களாக வேலை தேடி கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல சம்பளத்துடன் கூடிய வேலை கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், சுக்கிரன். அதிர்ஷ்டமான எண்கள் 2, 6. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று வெளிநாடு சம்பந்தப்பட்ட காரியங்களில் நல்ல செய்தி உங்களுக்கு தேடி வரும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் சிறு சிறு தடங்கல்கள் வரலாம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய் மற்றும் சுக்கிரன். அதிர்ஷ்டமான எண்கள் 6, 9. தனுசு ராசி அன்பர்களே, இன்னைக்கு நீங்க எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் சிறு சிறு தடங்கல்கள் வரலாம். எந்த காரியத்தை செய்தாலும் அதை திட்டமிட்டு செய்வது நல்லது. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்காமல் போகலாம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் குரு மற்றும் சுக்கிரன். அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6. மகர ராசி அன்பர்களே, இன்னைக்கு சப்தமஸ்தானாதிபதி சந்திரன் தொழில் ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதுனால நீங்க போட்டிருந்த திட்டங்கள் அனைத்தும் நல்லபடியாக முடியும். குடும்பஸ்தானத்துல கேது இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்துல குடும்பத்துல பேசுறதா இருந்தாலும் ரொம்ப ரொம்ப கவனமாகவும் வார்த்தைகளை கோர்த்து பேசுவது நன்மை தரும். வீடு மனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், சுக்கிரன். அதிர்ஷ்டமான எண்கள் 6, 9. கும்பராசி அன்பர்களே, இன்னைக்கு மனக்குழப்பம் உங்களுக்கு அதிகரிக்கலாம். தந்தையாருடன் சிறிது வாக்குவாதம் ஏற்படலாம். எந்த ஒரு விஷயத்தை செய்யறதா இருந்தாலும் முன்கூட்டியே திட்டமிட்டு செய்வது நல்லது. நேரத்தை சரியான வழியில் கடைபிடிக்கவும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், சுக்கிரன். அதிர்ஷ்டமான எண்கள் 1, 6. மீனராசி அன்பர்களே, இன்னைக்கு சப்தமஸ்தானத்துல இருக்கக்கூடிய சூரியன், புதன், குரு உங்க ராசியை பார்க்கறதுனால அரசாங்க வழியில இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும்.
தாயார் தாய் வழி உறவினர்களுடன் இருந்து வந்த கசப்புணர்வுகள் மாறும். தொழிலை பொறுத்தவரை இன்னைக்கு உங்களுக்கு மிக மிக மேன்மையான ஒரு நாளாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், குரு. அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3. இனி இன்றைய ஜோதிட செய்தியை பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஜோதிட செய்தி என்னன்னு பார்த்தோம்னா, கர்மாவை சம்பந்தப்பட்ட ஜோதிட செய்தி. ஒருத்தருக்கு கர்மா அப்படிங்கிறது எப்படி வருது, அதனுடைய தாக்கங்கள் என்ன, அதற்கான எளிமையான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஒருத்தருடைய ஜாதகத்தில் அவருடைய கர்மாவை சொல்லக்கூடிய ஸ்தானங்கள் அப்படிங்கிறது 3 இருக்குது. லக்னம், பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று அழைக்கக்கூடிய 5ஆம் இடம், பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடம். இந்த 3 பாவங்கள், இந்த 3 ஸ்தானங்கள் மூலம் ஒருத்தருடைய கர்மாவை நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்தானங்களில் ஏன் நம்ம ராகு கேது எடுத்துக்கிறோம், செவ்வாய் எடுத்துக்கிறோம்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நமக்கு போகலாம். ராகுவை நாம் எடுத்துட்டோம்னா அவர் தந்தை தந்தை வழி கர்மாவை சொல்லக்கூடியவர். கேது அப்படின்னா தாயார் தாய் வழி கர்மாவை உரைக்கக்கூடியவர். ஏன் செவ்வாய் எடுத்துட்டோம் அப்படின்னா, செவ்வாய் அப்படிங்கிறவர் ரத்தம் சம்பந்தமான உறவுகளை, ரத்தம் சம்பந்தமான விஷயங்களை நமக்கு சொல்லக்கூடியவர். அப்போ இந்த 3 கிரகங்களையும் இந்த 3 ஸ்தானங்களையும் நாம் இந்த கர்மா சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு நாம் எடுத்துக்கிறோம். இதில் லக்னத்திலோ அல்லது 5ஆம் இடத்திலோ அல்லது 9ஆம் இடத்திலோ ராகுவோ அல்லது கேதுவோ அல்லது செவ்வாயோ இருந்தால் அவருக்கு கர்மா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அல்லது கர்மா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அவருக்கு ஏற்படலாம். இப்போது நம்ம சாதாரணமாக நம்ம எல்லாருக்குமே தெரிந்த விஷயம்தான். ஒருத்தர் குழந்தை இல்லை அப்படின்னா அவங்க தங்களுடைய ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜோதிடரை கொண்டு காட்டுவாங்க. உடனே அந்த ஜோதிடர் ஐயா சொல்லுவார், உங்களுக்கு 5ஆம் இடத்துல ராகு இருக்கிறாரு, அதனால உங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுல தாமதமாகும். உங்களுக்கு லக்னத்தில் ராகு இருக்கிறாரு, அதனால உங்களுக்கு நாகதோஷம் இருக்குது, நீங்கள் நாகம் சம்மந்தப்பட்ட வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு 9ஆம் இடத்துல கேது இருக்கிறாரு, அதனால உங்களுக்கு தந்தை வழியில் தோஷம் இருக்குது, நீங்கள் பரிகாரம் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. நல்லா தெரிஞ்சுக்கணும், ஒரு பாம்பை அடிப்பதனாலேயோ அல்லது ஒரு பாம்பை கொல்வதனாலேயோ இந்த நாகதோஷம் என்பதோ பித்ருதோஷம் என்பதோ ஏற்படுவதில்லை. பித்ருதோஷம் என்று சொன்னால் தந்தை வழியில் ஏற்படக்கூடிய சாபம், முன்னோர்கள் வழியில் ஏற்படக்கூடிய பாவம், அதுதான் பித்ருதோஷம் என்று சொல்லக்கூடியது. இதற்கான பரிகாரம் அப்படிங்கிறது ஒரு நாக வழிபாடு செய்வது ஆகாது.
நான் இன்னொரு தடவை தெளிவாக சொல்லிடுறேன். ஒருத்தருக்கு ஒரு பிதிர்தோஷம் இருக்குது அல்லது ஒரு நாகதோஷம் இருக்குது அப்படின்னா அவங்க வந்து வெறுமனே வெறும் நாகதோஷ வழிபாடு மட்டும் செஞ்சால் போதுமானது அப்படிங்கிறது கிடையாது. அப்போ அவங்களுக்கு வந்து எந்த வழியில் கர்மா வந்திருக்கு. இப்போ ஒருத்தர் பிறக்கிறாரு அப்படின்னா அவருக்கு வந்து 7 விதமான கர்மாக்கள் சேர்ந்து தான் அவர் வந்து பிறக்கிறாரு. யாருடைய கர்மாக்கள் அப்படின்னா தகப்பனார், தகப்பனாருடைய தகப்பனார் தாயார், தாயார் அவங்களுடைய தாயார் தகப்பனார், தான் தன்னுடைய முன் ஜென்மத்தில் செய்த பாவம். அப்போ மொத்தம் 7 பேருடைய கர்மாக்கள் சேர்ந்து தான் ஒரு ஜீவன் இந்த பூலோகத்தில் பிறக்குது. அப்போது இந்த கர்மா அப்படிங்கிறது வந்து அவர் ஒருத்தர் அனுபவிக்கிறார் அப்படின்னா அது யார் மூலமாக அந்த கர்மா வந்திருக்கிறது? இப்போ தந்தை வழி மூலம் வந்திருக்கிறதா அல்லது தாய் வழி மூலம் வந்திருக்கிறதா அல்லது தான் பூர்வ ஜென்மத்தில் செய்த கர்மாவா அப்படிங்கிறத நம்ம ஜாதகத்தை பார்த்து சொல்லலாம். இதில் தந்தை வழி கர்மாக்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா அவங்களுடைய முன்னோர்களில் தந்தையார், தந்தையார் வழி முன்னோர்களில் யாரேனும் ஏதாவது ஒரு பாவம் செய்திருக்கிறார்களா அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ பாவம்னா என்ன? பாவம்னா ஒரு விதவைகள் சம்பந்தப்பட்ட பெண் சாபமோ இல்லை அப்படின்னா கோவில் நிலங்களை வந்து அந்த காலத்தில் தெரியாதனமாக எடுத்துப்பாங்க. அந்த நில கோவில் தெய்வ சாபம் சம்பந்தப்பட்ட சாபமோ இந்த மாதிரியான எந்த சாபம் இருக்கிறது அப்படிங்கிறத நாம் ஜாதகத்தை பார்த்து தான் நாம் வந்து சொல்ல முடியும். நாளைக்கு நாம் இந்த கர்மா சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கான பரிகாரங்கள் மற்ற விஷயங்களை நாம் பேசலாம். நாளைக்கு நாம் ராசி பலன்லையும் அந்த கர்மா சம்பந்தப்பட்ட ஜோதிட செய்தியிலையும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.